Hello friends, welcome to Lavan happy family. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஏபிசி ஜூஸ், அதாவது பீட்ரூட், கேரட், ஆம்லா, நெல்லிக்காய் இதை போட்டு ஜூஸ் பண்ண போகிறேன். இதுதான் என்னோடய குழந்தைங்களுக்கு காலையிலையும் கொடுப்பேன், வெறும் வயிற்றுல கொடுப்பேன். இதை ஒரு நாள் விட்டு ஒரு நாள், அதாவது இன்றைக்கி இதை கொடுத்தேன்னா அடுத்த நாள் வேறு ஜூஸ் அந்த மாதிரி கொடுப்பேன். இதில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த ஜூஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் நான் வந்து ஒரு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன், 2 பீட்ரூட் எடுத்திருக்கேன், மீடியம் சைஸ் பீட்ரூட் எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு 4-5 கேரட் எடுத்திருக்கிறேன். இது வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு இந்த மாதிரி கொஞ்சம் சின்னதாக இருந்தது அப்படின்னா ஒரு 4-5 கேரட் போட்டுக்கலாம். பீட்ரூட் ஒன்று கூட போட்டால் போதும். இதை நான் 2க்கு 3 பேர் நாங்கள் குடிப்போம், அதனால் இந்த அளவு நான் எடுத்திருக்கிறேன். பார்க்கலாம் இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ பாருங்கள், நல்லா இதை கிரேட் பண்ணியாச்சு, நல்லா சீவி வச்சாச்சு. இதை இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை வடிகட்டிடலாம். நல்லா வடிகட்டிக்கலாம்.
அவ்வளோதான், வடிகட்டியாச்சு. இப்போ வந்து இந்த ஜூஸ் பார்த்திங்கன்னா நான் வந்து நானும் என் குழந்தைங்க 2 பேரும் அப்புறம் என் மாமியார் எல்லாருமே என்ன பண்ணுவோன்னா காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்குவோம். நான் வந்து குடிக்கும்போது எதுவுமே சேர்க்க மாட்டேன், சுகர் எதுவுமே ஆட் பண்ண மாட்டேன். ஆனால் என் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ஒன்று தேன் கலந்து கொடுப்பேன், இல்லைன்னா வந்து வெல்லம் சேர்த்து கொடுப்பேன். ஏன்னா அப்போ தான் அவங்க குடிக்கிறாங்க, அதனால் இதை தான் சேர்த்து கொடுப்பேன். இந்த ஜூஸ் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது வந்து கர்ப்பிணிகளும் சாப்பிட்லாம், குடிக்கலாம் கண்டிப்பாக. எல்லாருக்குமே ஹீமோக்ளோபின் நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். நெல்லிக்காயில் நிறையா கால்சியம் இருக்குது, நிறைய பீட்ரூட்டில் நிறையா அயன் சத்து எல்லாமே, ஃபோலிக் ஆசிட் நிறையா இருக்குது உங்களுக்கு. அதனால வந்து உங்களுக்கு ஸ்கின்னு நல்லா க்ளோவாக இருக்கும், உங்களோட ஹேர் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்புறம் இம்யூனிட்டி பவரை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும் இந்த ஜூஸு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த ஜூஸ் எடுக்கும்போது கர்ப்பிணிகள், இந்த ஜூஸ் வந்து கர்ப்பிணிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா நெல்லிக்காய் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, நிறையா சேர்க்க வேண்டாம், சரிங்களா? அதேமாதிரி சுகர் பேஷண்ட் எடுக்கும்போது இந்த ஜூஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு மாதத்தில், அதாவது ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் வேணால் எடுத்துக்கலாம், சரிங்களா? இந்த ஜூஸ் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அப்புறம் இந்த ஜூஸ் வந்து குழந்தைங்களுக்கு நம்ம டெய்லியும் கொடுக்கும்போது, டெய்லியுமாவது அட்லீஸ்ட் ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது கொடுங்க. இப்படி கொடுக்கும்போது அவங்களோட போன் ஸ்ட்ரென்த்து நல்லாயிருக்கும்.
நிறைய இம்யூனிட்டி பவரை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும் இந்த ஜூஸு. நம்மளுக்கே தெரியும், நம்ம அந்த நெல்லிக்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதேமாதிரி கேரட் இருக்குது. இது எல்லாமே பீட்ரூட்டு, கேரட்டு, நெல்லிக்காய், இது எல்லாமே சேர்ந்து கண் பார்வைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஹார்ட்டுக்கும் இது ரொம்ப ரொம்ப நல்லது. ரத்த ஓட்டத்தை நல்லா அதிகப்படுத்தி கொடுக்குது. இந்த ஆம்லா வந்து நெல்லிக்காய் வந்து நல்ல மூளை வளர்ச்சிக்கும் உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து அதே மாதிரி ஸ்கின் க்ளோ, நல்லா ஸ்கின்னும் வந்து க்ளோவாக இருக்கும் உங்களுக்கு. இதை தொடர்ந்து நம்ம எடுக்கும்போது கல்லீரலுக்கும் இந்த ஜூஸ் ரொம்ப நல்லது, சரிங்களா? அதனால் கண்டிப்பாக இதை வந்து எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு கொடுங்க, பெரியவங்களும் கொடுங்க. பெரியவங்களுக்கு ஏதாவது இஷ்யூஸ் இருந்ததுன்னா டாக்டர் கேட்டுட்டு இந்த ஜூஸ் எடுத்துக்கோங்க. மோஸ்ட்லி வந்து எதுவும் சேர்க்காம அப்படியே எடுத்துக்கோங்க, அதான் நல்லது. கண்டிப்பாக இந்த ஜூஸ் எல்லாருமே குடிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த மாதிரி தான் என் குழந்தைங்களுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த ஜூஸு, அப்புறம் கருவேப்பிலை ஜூஸு, அந்த மாதிரி ஒவ்வொரு ஜூஸ் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். கண்டிப்பாக இந்த ஜூஸை ட்ரை பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கண்டிப்பாக சென்ட் பண்ணுங்கள். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.